ராமாயண கதைகளில் வரும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் தனி சிறப்பு வாய்ந்தது. அவற்றில் சுலோச்சனாவின் கற்பின் திறன் மிகவும் மதிக்கப்படுகிறது. சுலோச்சனாவை பற்றி பார்ப்போம். சுலோச்சனா நாக அரசன் வாசுகியின் மகளும் இலங்கை வேந்தன் ராவணனின் மகன் இந்திரஜித்தின் மனைவியும் ஆவாள். லக்ஷ்மணனுடன் நடந்த பயங்கர போரில் மேகநாதன் கொல்லப்பட்டான். அவனது துண்டிக்கப்பட்ட தலை ஸ்ரீராமரின் முகாமிற்கு கொண்டு வரப்பட்டது. தன் கணவனின் மரண செய்தியை அறிந்த சுலோச்சனா தனது மாமனார் ராவணனிடம் சென்று ராமரிடமிருந்து கணவனின் தலையை மீட்டு வருமாறு வேண்டினாள். ஆனால் ராவணன் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அவர் சுலோச்சனாவிடமே, நீயே ராமரிடம் சென்று மேகநாதனின் தலையை பெற்றுக்கொள். ராமர் புருஷோத்தமன், எனவே அவரிடம் செல்ல நீ பயப்படத் தேவையில்லை என்று கூறினார். ராவணனின் மகா பராக்கிரமசாலியான மகன் இந்திரஜித்தை கொல்வதாக சபதம் செய்து லக்ஷ்மணன் போர்க்களத்திற்கு செல்ல தயாரான போது ராமர் அவரிடம், லக்ஷ்மணா, போரில் உன் வீரத்தினால் மேகநாதனை கொன்றுவிடுவாய் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. ஆனால் ஒரு விஷயத்தில் கவனமாக இரு. மேகநாதனின் தலை எந்த சூழ்நிலையிலும் தரையில் விழக்கூடாது. ஏனெனில் அவன் ஒரு தார மனைவி விரதத்தை கடைபிடிப்பவன். அவனது மனைவி பதிவிரதை. அப்படிப்பட்ட ஒரு சாத்வியின் கணவனுடைய தலை பூமியில் விழுந்தால் நமது படைகள் அனைத்தும் அழிந்துவிடும். நாம் வெற்றியை இழக்க நேரிடும் என்றார். லக்ஷ்மணன் போர்க்களத்தில் ராமர் கூறியவாறே செய்தான். தனது அம்புகளால் மேகநாதனின் தலையை துண்டித்தாலும் அதை பூமியில் விழவிடவில்லை. அனுமன் அந்த தலையை ராமரிடம் கொண்டு வந்து கொடுத்தார். மேகநாதனின் வலது கை வானத்தில் பறந்து சென்று அவனது மனைவி சுலோச்சனாவின் முன்னால் விழுந்தது. சுலோச்சனா திடுக்கிட்டாள், மிகுந்த துக்கத்தில் அழுதாள். ஆனால் அவள் அந்த கையை தொடவில்லை. இது வேறு ஒருவருடைய கையாக இருக்கலாம். அப்படி தொட்டால் எனக்கு பிறன் மனைவி எனும் தோஷம் வரும் என்று நினைத்தாள். உண்மையை அறிய அவள் அந்த கையிடம் பேசினாள். நீ என் கணவரின் கை என்பது உண்மையானால் என் பதிபக்தியின் சக்தியால் போரின் முழு விபரத்தையும் எழுதி காட்டு என்று கூறினாள். வேலைக்காரி ஒரு பேனாவை கையில் கொடுக்க அந்த கை எழுதியது, என் பிரியமானவளே, இந்த கை என்னுடையதுதான். போர்க்களத்தில் ராமரின் சகோதரன் லக்ஷ்மணனுடன் போரிட்டேன். லக்ஷ்மணன் பல ஆண்டுகளாக மனைவி, உணவு, உறக்கம் ஆகியவற்றை துறந்தவர். அவர் தெய்வீக குணங்கள் கொண்டவர். இறுதியில் அவரது அம்புகளால் என் உயிர் பிரிந்தது. என் தலை ஸ்ரீராமரிடம் உள்ளது என்று எழுதியது. இதைக் கண்ட சுலோச்சனா கதறி அழுதாள். மருமகளின் அழுகையை கேட்ட ராவணன் வந்து, வருந்தாதே மகளே, நாளை காலை ஆயிரக்கணக்கான தலைகளை என் அம்புகளால் வீழ்த்துவேன் என்றான். அதற்கு சுலோச்சனா, இதனால் எனக்கு என்ன பயன் தந்தை அவர்களே? கோடிக்கணக்கான தலைகள் வந்தாலும் என் கணவரின் தலைக்கு ஈடாகாது. நான் இப்போதே உடன்கட்டை ஏற முடிவு செய்து விட்டேன் என்றாள். ஆனால் கணவனின் உடல் ராமரின் முகாமில் இருந்தது. சுலோச்சனா ராமரின் முகாமுக்குச் சென்றாள். அவளது வருகையை அறிந்த ஸ்ரீராமர் நேரில் வந்து, தேவி, உன் கணவன் உலகின் சிறந்த வீரன். பல நற்பண்புகள் அவனிடம் இருந்தன. ஆனால் விதியை யாராலும் மாற்ற முடியாது என்றார். சுலோச்சனா ராமரை வணங்கி துதித்தாள்.
ராமர் அவளை தடுத்து, பதிவிரதையின் மகிமை அளப்பரியது. உன் சக்தியைக் கண்டு உலகமே அஞ்சும். நீ இங்கு வந்த காரணத்தை சொல், நான் உனக்கு எப்படி உதவட்டும் என்று கேட்டார். சுலோச்சனா கண்ணீருடன், ராகவேந்திரா, நான் உடன்கட்டை ஏறுவதற்காக என் கணவரின் தலையை பெற வந்துள்ளேன் என்றாள். ராமர் மரியாதையுடன் மேகநாதனின் தலையை அவளிடம் ஒப்படைத்தார். தன் கணவனின் துண்டிக்கப்பட்ட தலையை பார்த்த சுலோச்சனா மிகவும் வருந்தினாள். சுலோச்சனா அங்கிருந்த லக்ஷ்மணனை பார்த்து, சுமித்ரை நந்தனா, மேகநாதனை நான் தான் கொன்றேன் என்று ஆணவம் கொள்ளாதே. மேகநாதனை வீழ்த்தும் சக்தி உலகில் எவருக்கும் இல்லை. இது இரண்டு பதிவிரதை பெண்களின் விதிப்பயன். உங்கள் மனைவியும் கற்புடையவள், நானும் என் கணவருக்கு உண்மையாக இருந்தவள். ஆனால் என் கணவர் சீதையை தூக்கி வந்த தந்தையின் உப்பை உண்டதால் இந்த கதி ஏற்பட்டது என்றாள். அப்போது அங்கிருந்த சுக்ரீவன், இந்திரஜித்தின் தலை இங்கிருக்கிறது என்பதை எவ்வாறு அறிந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு சுலோச்சனா நடந்த விபரத்தை கூறினான். சுக்ரீவன் கிண்டலாக, உயிரற்ற கை எழுதுகிறது என்றால் இந்த தலையும் சிரிக்குமோ என்றார். அதற்கு ராமர், வீண் பேச்சு பேசாதே நண்பா, பதிவிரதையின் சக்தியால் இந்த தலை சிரிக்கவும் செய்யும் என்றார். சுலோச்சனா, நான் மனதாலும் சொல்லாலும் செயலாலும் என் கணவரையே தெய்வமாக கருதினால் இந்த தலை சிரிக்கட்டும் என்றாள். உடனே அந்த தலை உறக்கச் சிரித்தது. இதை கண்ட அனைவரும் வியந்து அவளை வணங்கினர். இறுதியாக சுலோச்சனா ராமரிடம், இன்று என் கணவரின் இறுதிச் சடங்கு நடப்பதால் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்று வேண்டினாள். ராமர் அதற்கு சம்மதித்தார். சுலோச்சனா கணவனின் தலையை எடுத்துக்கொண்டு இலங்கை சென்று கடற்கரையில் சந்தனக்கட்டைகளால் சிதை அடுக்கி கணவனின் தலையை மடியில் வைத்துக்கொண்டு தீயில் இறங்கி உடன்கட்டை ஏறி வீர மரணமடைந்தாள். ஜெய் ஸ்ரீராம். இந்த கதை அகங்காரம் அழிந்து பிரபஞ்சத்தின் எல்லையற்ற தன்மையை உணர்த்தும் ஒரு உன்னத நிகழ்வு. ஒரு முறை படைப்புக் கடவுளான பிரம்மாவுக்கு தன் மீதே ஒரு சிறு பெருமிதம் ஏற்பட்டது. ஈரேழு 14 லோகங்களையும் நானே படைக்கிறேன், நானே இந்த அகிலத்தின் தலைவன் என்ற எண்ணம் அவர் மனதில் நிழலாடியது. அந்த தருணத்தில் பூலோகத்தில் கிருஷ்ணராக அவதரித்திருக்கும் மகாவிஷ்ணுவை காண அவருக்கு ஆவல் ஏற்பட்டது. நேராக துவாரகைக்கு சென்றார் பிரம்மா. அரண்மனை வாயிலில் நின்ற காவலர்களிடம், சிருஷ்டி கர்த்தாவான பிரம்மா வந்திருக்கிறேன் என்று கிருஷ்ணரிடம் போய் சொல்லுங்கள் என்று கம்பீரமாக கூறினார். காவலர்கள் உள்ளே சென்று கிருஷ்ணரிடம் செய்தியை சொன்னார்கள். அனைத்தும் அறிந்த கிருஷ்ணர் ஒன்றும் அறியாதது போல் மெல்லிய புன்னகையுடன், எந்த பிரம்மா வந்திருக்கிறார் என்று கேட்டு வாருங்கள் என்றார். திரும்பி வந்த காவலர்கள், ஐயனே, எந்த பிரம்மா வந்திருக்கிறார் என்று எம்பெருமான் கேட்கச் சொன்னார் என்றனர். இதை கேட்டதும் பிரம்மதேவர் திகைத்துப் போனார். எந்த பிரம்மாவா? என்னை தவிர வேறு யார் இருக்க முடியும் என்று அவருக்கு கோபம் கலந்த ஆச்சரியம் ஏற்பட்டது. அவர் காவலர்களிடம், 4 தலைகளைக் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை படைத்த பிரம்மா வந்திருக்கிறேன் என்று போய் சொல்லுங்கள் என்றார் சற்று அழுத்தமாக.
கிருஷ்ணர் அவரை உள்ளே அழைத்தார். பிரம்மா உள்ளே சென்றபோது கிருஷ்ணர் அரியணையில் அமர்ந்திருந்தார். பிரம்மா அவரிடம், பரந்தாமா, எந்த பிரம்மா வந்திருக்கிறார் என்று ஏன் கேட்டீர்கள்? இந்த படைப்பில் நான் ஒருவன்தானே இருக்கிறேன் என்று வினவினார். அதற்கு பதில் சொல்லாமல் கிருஷ்ணர் ஒரு முறை சைகை செய்தார். அடுத்த நொடியே அந்த அறைக்குள் பல உருவங்கள் நுழையத் தொடங்கின. 8 தலைகள் கொண்ட ஒரு பிரம்மா உள்ளே வந்தார். அவரை தொடர்ந்து 16 தலைகள், 100 தலைகள், 1000 தலைகள் என தலைகளின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போனது. கடைசியாக லட்சம் தலைகளுடனும் கோடி தலைகளுடனும் பிரம்மாண்டமான உருவங்கள் அந்த அறையில் நிறைந்தன. நமது 4 தலை பிரம்மா மற்ற பிரம்மாக்களின் பிரம்மாண்டத்தை கண்டு அப்படியே சிரித்து போனார். அவர் ஒரு மூலையில் ஒரு சிறு எறும்பை போல காட்சியளித்தார். ஒவ்வொரு பிரம்மாவும் கிருஷ்ணரின் காலடியில் விழுந்து வணங்கினார்கள். அவர்கள் கிருஷ்ணரிடம், சுவாமி, எங்களை ஏன் அழைத்தீர்கள்? எங்கள் பிரபஞ்சத்தில் ஏதேனும் குறையா என்று கேட்டார்கள். அப்போது கிருஷ்ணர், ஒன்றுமில்லை, எனது 4 தலை பிரம்மா உங்களை காண விரும்பினார், அதற்காகவே அழைத்தேன் என்றார். அந்த காட்சியைக் கண்ட நமது 4 தலை பிரம்மாவின் அகங்காரம் முற்றிலும் கரைந்து போனது. அவர் உண்மையை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். நாம் வாழும் இந்த பிரபஞ்சம் மிகப்பெரியது என்று நினைத்தோம். ஆனால் இது எண்ணற்ற பிரபஞ்சங்களில் மிகச்சிறிய ஒன்று மட்டுமே. ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்கும் ஒரு பிரம்மா இருக்கிறார். அந்தந்த பிரபஞ்சத்தின் அளவிற்கு ஏற்ப அவர்களுக்கு தலைகளும் சக்தியும் வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து பிரபஞ்சங்களுக்கும் மூலப்பொருள் அந்த மகாவிஷ்ணுவே என்பதை உணர்ந்தார். கண்ணீர் மல்க கிருஷ்ணரின் பாதங்களில் விழுந்த பிரம்மா, இறைவா, நான் ஒருவன்தான் படைப்பாளி என்று ஆணவம் கொண்டேன். இந்த அண்ட சராசரத்தில் நான் ஒரு சிறு தூசு என்பதை இன்று உணர்ந்து கொண்டேன். என்னை மன்னித்தருளுங்கள் என்று வேண்டினார். இந்த உலகம் மிகப்பெரியது. நம் அறிவுக்கும் எட்டாத பல அதிசயங்கள் இங்கே உள்ளன. எனவே எதை கொண்டும் அகங்காரம் கொள்ளக்கூடாது. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. இந்திரன் ஒரு பதவி, ஒரு நபர் அல்ல. இந்திரன் என்பது ஒரு குறிப்பிட்ட நபரின் பெயர் அல்ல. அது தேவர்களின் அரசனுக்கான ஒரு பதவியாகும். 100 அஸ்வமேத யாகங்களை செய்து முடிக்கும் எந்த ஒரு மனிதனும் சொர்க்கத்திற்கு சென்று இந்திர பதவியை பெற முடியும். மற்றொருவர் 100 அல்லது அதற்கும் மேலான யாகங்களை செய்து தகுதியை பெறும் வரை முந்தைய இந்திரன் அந்த பதவியில் நீடிப்பார். மகாபாரதத்தின் சாந்தி பர்வத்தில் விவரிக்கப்பட்டுள்ளபடி தற்போதைய இந்திரன் எனப்படும் சக்கரன் என்பவன் 100 அஸ்வமேத யாகங்களை செய்ததன் மூலமே சொர்க்கத்தின் அரசனானான். மகாபாரதத்தில் சாந்தி பர்வத்தில் தேவர்களுக்கும் அசூரர்களுக்கும் இடையே போர் நடந்ததாக கூறப்படுகிறது. அசூரர்கள் மூத்தவர்கள், தேவர்கள் இளையவர்கள். செல்வத்தின் மீதான ஆசையினால் அவர்களுக்கு இடையே 32,000 ஆண்டுகள் கடுமையான போர் நடந்தது. பூமியை இரத்த வெள்ளமாக்கிய தேவர்கள் இறுதியில் தைத்தியர்களை கொன்று சொர்க்கத்தை கைப்பற்றினர். மாரிசத்தின் தெய்வீக தண்டனையாளரான இந்திரன் மருத்துக்களின் உதவியுடன் தனது எதிரிகளை வென்று படிப்படியாக 100 யாகங்களை செய்து சதக்கிரது ஆனார். பாவங்களிலிருந்து விடுபட்டு சொர்க்கத்தை பெற்று பேரானந்தத்தையும் செழிப்பையும் அடைந்த சக்கரன் என்ற இந்திரன் இப்பொழுது கவசங்களால் சூழப்பட்டு அழகோடு பிரகாசிக்கிறார்.
காசியப முனிவரின் மனைவி திதி அசுரர்களின் தாய், அதிதி தேவர்களின் தாய். தேவர்கள் அசுரர்களை வென்ற பிறகு இந்திரன்தான் அந்த பதவிக்கு தகுதியானவர் என்பதை நிரூபிக்க 100 அஸ்வமேத யாகங்களை செய்தார். அதன் பின்னரே அவருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. இந்திரன் சொர்க்கத்தின் அரசனான பிறகு வேறு யாரும் 100 அஸ்வமேத யாகங்களை செய்யாமல் இருப்பதை உறுதி செய்ய முயன்றார். இதனால்தான் ராமரின் முன்னோரான சகர சக்கரவர்த்தியின் யாக குதிரையை அவர் திருடினார். பாகவத புராணம் கூறுவதுபடி பிருது மன்னர் 99 அஸ்வமேத யாகங்களை செய்தார். ஆனால் 100வது யாகத்தை இந்திரன் தடுத்தார். இறுதியில் மகாவிஷ்ணுவின் ஆசியால் யாகம் கைவிடப்பட்டது. பிருது மன்னர் இந்திரனை மன்னித்தார். இதேபோல் மகாபலி சக்கரவர்த்தியின் 100வது யாகத்தையும் அவர் தடுத்தார். ஒரு முறை பிராமணரை கொன்ற பாவத்திற்காக பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அதனால் இந்திரன் தனது அரியணையை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. அப்போது நகுஷன் சொர்க்கத்தின் அரசனானான். பின்னர் நகுஷன் சப்தரிஷிகளால் சபிக்கப்பட்ட பிறகு தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்திரன் மீண்டும் அரியணையை ஏற்றார். ஒரு முறை பிருது மன்னர் தனது கடைசி அஸ்வமேத யாகத்தை செய்தபோது இந்திரன் கண்ணுக்கு தெரியாமல் வந்து யாக குதிரையை திருடிச் சென்றார். பிருது மன்னர் மீது கொண்ட பொறாமையினால் அவர் இதை செய்தார். குதிரையை திருடிச் செல்லும் போது இந்திரன் ஒரு துறவியைப் போல வேடமணிந்து கொண்டார். இது தர்மத்தை பின்பற்றுவது போன்ற ஒரு ஏமாற்று தோற்றமாகும். அவர் விண்வெளியில் பறந்து சென்றபோது அத்ரி முனிவர் இதைக் கண்டு உண்மையை உணர்ந்தார். அத்ரி முனிவர் மூலம் இந்த சூழ்ச்சியை தெரிந்த பிருதுவின் மகன் மிகுந்த கோபத்துடன் இந்திரனை துரத்திச் சென்று நெல் நெல் என்று கத்தினான். இந்திரன் தலையில் சடாமுடி தரித்து உடல் முழுவதும் சாம்பல் பூசி ஒரு சந்நியாசி போல வேடமணிந்திருந்தார். அந்த தோற்றத்தைக் கண்ட பிருதுவின் மகன் அவர் ஒரு உண்மையான துறவி என்று எண்ணி அவர் மீது அம்பு எய்யாமல் விட்டுவிட்டான். இவ்வாறு செய்ததின் மூலம் இந்திரன் தனது பதவியை இன்று வரை தக்க வைத்துக் கொண்டார். அடுத்த கதை பகவான் ஜெகநாதரும் வேப்பம்பூ பொடியும் பற்றியது. ஒரு தாயின் அன்பு கதை. புரி ஜெகநாதர் ஆலயத்தில் 66 வகையான உணவுகள் படைக்கும் நேரம். எங்கும் நறுமணம், மேளதாளங்கள், பக்தர்களின் கோஷங்கள் என அந்த இடமே திவ்யமாக இருந்தது. ஆனால் கூட்டத்திற்கு நடுவே நின்றிருந்த ஒரு முதிய தாயின் மனம் மட்டும் கவலையில் இருந்தது. அவள் தினமும் கோவிலுக்கு வருவாள். ஜெகநாதரை தன் மகனாகவே பார்த்தாள். அவளுடைய ஒரே கவலை, என் கண்ணனுக்கு தினமும் இவ்வளவு உணவுகள் படைக்கப்படுகிறதே, அந்த மென்மையான வயிறு கெட்டுப்போய் விடுமோ என்பதுதான். அதனால் அன்றைய மாலை அவள் தன் வீட்டிற்கு சென்று காய்ந்த வேப்பிலைகளை மிக மென்மையாக அரைத்து ஒரு பொடியை தயாரித்தாள். ஒரு தாய் தன் குழந்தைக்கு மருந்து தயாரிப்பது போல மிகுந்த அன்புடன் அதை செய்தாள். இரவு நேரம் கூட்டமில்லாத போது தன் மகனாக நினைக்கும் ஜெகநாதருக்கு அந்த மருந்தை கொடுக்க அவள் கோவிலுக்கு சென்றாள். ஆனால் வாய்க்காப்போன் அவளை தடுத்தான். இரவில் உள்ளே செல்ல அனுமதி இல்லை என்று கூறி அவள் கையில் இருந்த வேப்பம் பொடியை பிடுங்கி தரையில் கொட்டினான். அந்த தாய் அழுது கொண்டே படிக்கட்டில் அமர்ந்தாள்.
என் ஜெகநாதருக்கு இனி யார் மருந்து கொடுப்பார்கள்? என் மகனை யார் கவனிப்பார்கள் என்று விம்மினாள். அன்றிரவு மன்னரின் கனவில் ஜெகநாதர் தோன்றினார். அவர் முகத்தில் வேதனையும் கண்களில் கண்ணீரும் இருந்தது. அவர் மன்னரிடம், மன்னனே, இன்று என் வயிறு வலிக்கிறது. என் தாய் எனக்காக மருந்து கொண்டு வந்தாள். ஆனால் உன் காவலாளி அவளை தடுத்து திருப்பி அனுப்பிவிட்டான். ஒரு மகனின் வலியை உன்னால் உணர முடியவில்லையா என்று கேட்டார். மன்னர் திடுக்கிட்டு எழுந்தார். விடிந்ததும் அவர் நேராக அந்த முதிய தாயின் குடிசைக்கு ஓடினார். அவளுடைய பாதங்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். தாயே, ஜெகநாதர் உன்னுடைய மருந்தை கேட்கிறார் என்றார். அந்த தாய் மீண்டும் மிகுந்த அன்புடன் வேப்பம்பொடியை தயாரித்தாள். அது கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டு ஜெகநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அன்று முதல் ஒரு புதிய வழக்கம் தொடங்கியது. அன்று முதல் இன்று வரை புரி ஜெகநாதருக்கு 66 வகை உணவுகள் படைக்கப்பட்ட பிறகு தினமும் வேப்பம்பூ பொடி மருந்தாக வழங்கப்படுகிறது. ஏனென்றால் கடவுள் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் ஒரு தாய்க்கு அவர் எப்போதும் ஒரு சிறு குழந்தைதான். ஒரு காலத்தில் கைலாச மலையின் குகைகள் மற்றும் கந்தரங்களில் வாழ்ந்து வந்த பார்வதி தேவிக்கு ஒருவிதமான சலிப்பு ஏற்பட்டது. இரண்டு சிறிய குழந்தைகள், கணேசன் மற்றும் கார்த்திகேயன், மேலும் கடினமான மலை வாழ்க்கை, அடிப்படை வசதிகளின் பற்றாக்குறை அவருடைய உள்ளத்தை நொந்தது. ஒரு நாள் தன் மனதை திறந்து பகவான் சிவனிடம் பார்வதி, சுவாமி, மற்ற தேவர்களுக்கு எல்லாம் அழகான மாளிகைகள் உள்ளன. நமக்காக ஒரு சிறிய சௌகரியமான இல்லமாவது கட்டிக்கொள்ளலாமே என்று கூறினாள். இதை கேட்டு சிவன் புன்னகைத்தார். அந்த வேண்டுகோள் நியாயமானதாகவே தோன்றியது. தேவாதி தேவன் சிவன் பிரபஞ்சத்தின் மகா சிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்தார். தெய்வீக வரைபடங்கள் உருவானது. சுப முகூர்த்தத்தில் பூமி பூஜை செய்யப்பட்டது. மின்னல் வேகத்தில் கட்டுமானம் தொடங்கியது. அது ஒரு சாதாரண இல்லம் அல்ல, ஒரு முழு நகரமே உருவானது. கலை, அழகு, தெய்வீகம் என்று எல்லாம் ஒன்றாக கலந்த அற்புதம். குபேரன் செல்வத்தின் அதிபதி தங்கத்தினாலான அளவற்ற செல்வத்தை சேர்த்தார். தங்கம் பதிக்கப்பட்ட அந்த மாளிகை வானில் சூரியனைப் போல ஜொலித்தது. மூன்று லோகங்களிலும் அதன் புகழ் பரவியது. கணேசனும் கார்த்திகேயனும் மகிழ்ச்சியில் துள்ளினர். பார்வதியின் உள்ளம் ஆனந்தத்தில் நிறைந்தது. அப்போது இந்த அற்புத நகரத்தின் கிரக பிரவேச பூஜையை யார் நடத்த வேண்டும் என்று ஆலோசனை செய்தனர். பல ஆலோசனைக்கு பின் மகரிஷி விஸ்ரவா வைத்து செய்ய முடிவு செய்தனர். அவர் ஞானம், தவம், விவேகம், தேஜஸ் ஆகியவற்றின் உருவம். மூன்று லோகங்களிலும் சஞ்சரிக்கக்கூடியவர். தேவர்களுக்கு அன்புக்குரியவர், எங்கும் மதிக்கப்படுபவர். சுப சாமான்களுடன் பூஜைக்கு தயாரானார்கள். கிரக பிரவேச யாகம் தொடங்கியது. மூன்று லோகங்களின் சிறந்த தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் அனைவரும் கூடியிருந்தனர். வேத மந்திரங்களின் ஓசையால் ஆகாயமே அதிர்ந்தது. ஹோம் அக்னியின் ஜுவாலைகள் அனைத்து அசுத்தத்தையும் சாம்பலாக்கின. பூஜை முடிந்ததும் விருந்தினர்களுக்கு உணவு அளிக்கப்பட்டது. மிக மகிழ்ச்சியடைந்த பார்வதி மகரிஷியிடம் தட்சிணை ஏற்குமாறு கேட்டாள். மகரிஷி விஸ்ரவா பணிவுடன், அம்மா, நீங்கள் உலகத்தின் தாயே, உங்களிடம் தட்சிணை எப்படி கேட்பது என்று கேட்டார். ஆனால் பார்வதி தேவி தர்மத்தை நினைவூட்டினாள்.
தட்சிணை இல்லாமல் யாகம் நிறைவேறாது. நீங்கள் விரும்பியதை தயங்காமல் கேளுங்கள் என்றாள். சில நிமிடங்கள் மௌனமாக இருந்த மகரிஷி, உண்மையிலேயே நீங்கள் மகிழ்ந்திருந்தால், பகவான் சிவன் எல்லாவற்றையும் தரவல்லவராக இருந்தால் இந்த தங்க நகரத்தை எனக்கு தந்துவிடுங்கள் என்றார். பார்வதி ஒரு கணம் திகைத்தான். அருகிலேயே அமைதியாக அமர்ந்திருந்த பகவான் சிவன் உறுதியான குரலில் ததாஸ்து என்று கூறினார். அந்த நொடியிலேயே விஸ்ரவா அந்த தங்க நகரத்தை கைலாசத்திலிருந்து எடுத்துச் சென்று ஸ்ரீலங்கையில் நிறுவினார். அதுவே பின்னர் பொன்னான லங்கா என அழைக்கப்பட்டது. கதையின் ஆழமான செய்தி: மகரிஷி விஸ்ரவாவின் வம்சம் பின்னாளில் தெய்வீக குணங்களை விட்டு உலக ஆசைகளில் மூழ்கியது. தேவி பார்வதியோ அந்த நாளுக்கு பின் மாளிகை பற்றிய ஆசையே கொள்ளவில்லை. அந்த தானத்தால் பெற்ற புண்ணியம் அவ்வளவு பெரிதானது. குகைகளிலும் கந்தரங்களிலும் வாழ்ந்தாலும் அவருக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் எந்த துன்பமும் ஏற்படவில்லை. இந்த கதை நமக்கு சொல்லுவது என்னவென்றால், தியாகமே மிகப்பெரிய செல்வம். தானத்தின் புண்ணியம் போகத்தை விட உயர்ந்தது. ஆசை நிறைவேறினாலும் விவேகம் அவசியம். சிவனின் ததாஸ்து வரம் மட்டுமல்ல, கர்மத்தின் விதி. ஜெய் சிவசக்தி. ஹர ஹர மகாதேவா. ஸ்ரீமத் பாகவதம் முன்னோர்களுக்கு முக்தி அளிக்கும் புனித நூலாகும். ஸ்ரீமத் பாகவத கதையை கேட்பது ஒருவரது முன்னோர்களின் ஆன்மாவை சாந்தி அடையச் செய்வதுடன் அந்த நபர் தனது 7 தலைமுறையினருக்கும் முக்தியை தேடித் தருகிறார். எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் உண்மையான பக்தியுடன் இந்த புராணத்தை கேட்டால் அவரது பாவங்கள் நீங்கும். ஒருவன் தன் வாழ்நாள் முழுவதும் பாவம் செய்து இறப்பிற்கு பின் பேய் பிசாசு யோனியில் அவதிப்பட்டாலும் அவன் பேரில் பாகவத கதை நடத்தப்பட்டால் அவனும் வைகுண்டத்தை அடைகிறான். இதற்கொரு புராண கதை சான்றாக உள்ளது. ஆத்மதேவன் மற்றும் துந்துலியின் கதை. துங்கபத்ரா என்ற நதிக்கரையில் ஆத்மதேவன் என்ற ஒரு பிராமணர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் மென்மையான குணம் கொண்டவர். ஆனால் அவரது மனைவி துந்துலி மிகவும் பிடிவாதமும் அகங்காரமும் கொண்டவள். அவர்களுக்கு எல்லா செல்வங்களும் இருந்தன. ஆனால் குழந்தை பாக்கியம் மட்டுமில்லை. ஒரு நாள் ஆத்மதேவன் கனவில் அவரது முன்னோர்கள் தோன்றி, உனக்கு குழந்தை இல்லாததால் நாங்கள் துயரப்படுகிறோம். நீ அளிக்கும் தர்ப்பண நீரை நாங்கள் வருத்தத்துடன் ஏற்கிறோம் என்று கூறினர். ஆத்மதேவன் மிகுந்த மனவேதனை அடைந்தார். சந்ததி இல்லாத ஒருவனின் வாழ்வு வீண் என்றும் அவன் இவ்வுலகிலும் அவ்வுலகிலும் துக்கத்தையே அடைவான் என்றும் எண்ணி அனைத்தையும் துறந்து காட்டுக்குச் சென்றார். அங்கே அவர் ஒரு முனிவரை சந்தித்து தனது குறையை கூறினார். அந்த முனிவர் ஆத்மதேவனிடம் ஒரு கனியை கொடுத்து, இதை உன் மனைவியிடம் கொடு, அவளுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும் என்று ஆசி வழங்கினார். ஆத்மதேவன் மகிழ்ச்சியுடன் வீட்டிற்கு வந்து அந்த பழத்தை துந்துலியிடம் கொடுத்தார். ஆனால் துந்துலி அகங்காரம் கொண்டு கணவனின் பேச்சை மதிக்காமல் அந்த கனியை தன் வீட்டில் கட்டப்பட்டிருந்த ஒரு மலட்டு பசுவிற்கு ஊட்டிவிட்டாள். தான் கர்ப்பமாக இருப்பதாக கணவரிடம் பொய் கூறிவிட்டு சில மாதங்கள் கழித்து தனது சகோதரியின் மகனை தூக்கி கொண்டு வந்து, எனக்கு பிறந்த குழந்தை இது என்று ஆத்மதேவனிடம் பொய் கூறினாள்.
துந்துலி தன் சகோதரியின் மகனை தன் மகன் என்று ஆத்மதேவனிடம் பொய் கூறி வளர்த்து வந்தாள். அந்த குழந்தைக்கு துந்தகாரி என்று பெயரிட்டனர். அதே சமயம் துந்துலி அந்த தெய்வீக கனியை ஊட்டிய அந்த மலட்டு பசுவும் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தது. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அந்த பசுவிற்கு பிறந்த குழந்தைக்கு மனித உடலோடு இருந்தது. ஆனால் காதுகள் மட்டும் பசுவின் காதுகளைப் போல் இருந்தன. எனவே அவனுக்கு கோகர்ணன் என்று பெயரிட்டனர். கோகர்ணன் பிறப்பிலிருந்தே மிகுந்த ஞானியாகவும் பண்டிதராகவும் மகாவிஷ்ணுவின் பக்தராகவும் திகழ்ந்தார். அவர் எப்போதும் தர்மத்தின் வழியில் நடந்தார். துந்தகாரி துந்துலியின் வளர்ப்பினால் அவன் ஒரு மகா பாவியாக வளர்ந்தான். சூதாட்டம், மது அருந்துதல், திருடுதல் மற்றும் கொலை செய்தல் என அனைத்து தீய செயல்களிலும் ஈடுபட்டான். அவன் தன் பெற்றோரை அடித்து துன்புறுத்தி அவர்களின் செல்வத்தை பறித்தான். துந்தகாரியின் கொடுமை தாங்க முடியாமல் ஆத்மதேவன் அழுது புலம்பினார். அப்போது கோகர்ணன் அவருக்கு உபதேசம் செய்து உலகப்பற்றை துறந்து காட்டிற்குச் சென்று இறைவனை தியானிக்கச் சொன்னார். ஆத்மதேவனும் அவ்வாறே செய்து முக்தி பெற்றார். ஆனால் தூந்துலி கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டாள். அதேபோல் துந்தகாரிதான் திருடி வந்த பொருள்களுக்காக தான் வைத்திருந்த பெண்களாலேயே கொல்லப்பட்டான். அவன் செய்த மகா பாவங்களினால் அவனுக்கு பேய் உருவம் கிடைத்தது. அவன் பயங்கரமான உருவத்துடன் காற்றில் அலைந்து திரிந்து துயரப்பட்டான். காசி யாத்திரை முடிந்து திரும்பிய கோகர்ணன் தன் சகோதரன் பேயாக அலைவதைக் கண்டு வருந்தினார். சூரிய தேவனின் ஆலோசனையின்படி கோகர்ணன் தன் சகோதரனுக்காக 7 நாட்கள் ஸ்ரீமத் பாகவத கதையை வாசித்தார். துந்தகாரி ஒரு மூங்கிலின் துளையில் அமர்ந்து அந்த கதையை கேட்டான். 7ஆம் நாள் முடிவில் அந்த மூங்கில் வெடித்து அதிலிருந்து திவ்யமான உருவத்துடன் துந்தகாரி வெளிப்பட்டான். பாகவதத்தின் மகிமையால் அவனது பாவங்கள் அனைத்தும் நீங்கி வைகுண்டத்திலிருந்து வந்த விமானத்தில் ஏறி அவன் மோட்சமடைந்தான். இந்த கதையின் மூலம் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும், ஒருவன் மரணத்திற்கு பிறகு பிரேத யோனியில் கஷ்டப்பட்டாலும் அவனது வாரிசுகள் பக்தி சிரதையுடன் ஸ்ரீமத் பாகவத கதையை ஏற்பாடு செய்தால் அந்த ஆன்மா நிச்சயம் நற்கதி அடையும். பசு, புலி மற்றும் எஜமானன். ஒரு தத்துவ கதை இது. ஒரு பசு புல்மேலுக்கு சென்றது. மாலை நேரத்தில் ஒரு புலி தன்னை துரத்துவதைக் கண்டு பயந்து ஓடிய பசு அங்கிருந்த ஒரு சேறு நிறைந்த பள்ளத்திற்குள் இறங்கியது. புலியும் அதை பின்தொடர்ந்து பள்ளத்திற்குள் வந்தது. அந்த பள்ளம் ஆழமற்றது, ஆனால் சேறு நிறைந்தது. இருவரும் சேற்றில் கழுத்து வரை சிக்கிக் கொண்டனர். புலி பசுவின் அருகிலேயே இருந்தும் அதனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. பசு புலியிடம், உனக்கு யாராவது குரு அல்லது எஜமானன் இருக்கிறார்களா என்று கேட்டது. அதற்கு புலியோ, நான் இந்த காட்டின் ராஜா, எனக்கு எஜமானன் என்று யாரும் இல்லை என்றது.
உடனே பசு, உன் பலத்தால் இப்போது என்ன பயன்? என் எஜமானன் மாலை நேரத்தில் என்னை தேடி வருவார். அவர் என்னை இந்த சேற்றிலிருந்து காப்பாற்றி வீட்டிற்கு அழைத்துச் செல்வார். உன்னை யார் காப்பாற்றுவார் என்று கேட்டது. சிறிது நேரத்தில் பசுவின் எஜமானன் அங்கு வந்து பசுவை மீட்டார். ஆனால் புலியால் தப்பிக்க முடியவில்லை. இந்த கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்னவெனில், பசு அர்ப்பணிப்புள்ள இதயம், ஆனால் புலி அகங்காரம் கொண்ட மனம். இங்கே எஜமானன் என்பவர் இறைவன். இவற்றில் சேறு என்பது இந்த சம்சார உலகம். இறைவன் ஒருவனே இந்த சேறு என்னும் சம்சார உலகில் புலி என்ற அகங்காரம் கொண்ட மனதிடம் பசுவாகிய அர்ப்பணிப்புள்ள இதயத்தை காப்பாற்ற முடியும். அதனால் இறைவனை வணங்கி நல்வழிப்படுத்தும் கதைகளை கேட்டு மகிழ்வோம். மறக்காமல் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கமெண்ட் பண்ணுங்க.